Hi friends, welcome to Gayu's kongunadu samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? நான்வெஜ்ஜில் ஃபிஷ்ஷு, சிக்கன் எல்லாமே செய்கிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது ஃபிஷ்ஷு செய்கிறாங்க. நான் வந்து கடாய் சிக்கன் செஞ்சுருக்கேன். அம்மா வந்து ஃபிஷ் ஃப்ரையும் ஃபிஷ் குழம்பும் செஞ்சாங்க, மீன் குழம்பு செஞ்சாங்க. ஃபிஷ் ஃப்ரை செய்கிறாங்க. அதுக்கு ஃபிஷ்ஷை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஃபிஷ்ஷை நல்லா வாஷ் பண்ணி கல்லுப்பும் போட்டு வாஷ் பண்ணாங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன், இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறணும். ஃபிஷ்ஷு வந்து நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் போட்டு பொரித்து எடுத்துக்க போகிறாங்க. இதுதான் ஃபிஷ் ஃப்ரை. நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், சிக்கன் மட்டும் செய்வேன். ஃபிஷ்ஷு ஒரு தடவை செஞ்சுருக்கேன். அதனால இப்போ அம்மா தான் மீன் குழம்பும் மீன் வறுவலும் செய்ய போகிறாங்க. இப்போது சில்லி சிக்கன் நான் ஏற்கனவே ரெசிபி போட்டிருப்பேன். அதே மாதிரி தான் சிக்கனுக்கும் சால்ட்டு, மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, லெமன், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு எண்ணெயில் போட்டு எடுத்தோம்னா நம்மளோட சில்லி சிக்கனும் ரெடி ஆகிடும். சில்லி சிக்கன் மசாலா சக்தி இது இருந்தால் சக்தி இது தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே இதோட ரெசிபியும் நான் போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து இது அம்மா செய்கிறாங்க. நான் செஞ்ச ரெசிபி ஏற்கனவே இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
நான் ஃபிஷ் குழம்பு செஞ்சதே இல்லை. ஏன்னா நான் வெஜிடேரியனால நான் செஞ்சதே இல்லை. நான் பாப்பாக்காக சிக்கன் மட்டும் செஞ்சுருக்கேன்.
இப்போது மீன் குழம்பு செய்ய போகிறாங்க. வாங்க மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கிறாங்க. நல்லெண்ணெய், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ரெண்டுமே ஆட் பண்ணியிருக்காங்க. அதில் டைரெக்டாக மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறாங்க. டைரெக்டாக சம்டைம்ஸ் புளி தண்ணியில் மிளகாத்தூள் ஆட் பண்ணுவாங்களாமா. ஆனால் இன்றைக்கி வந்து எண்ணெயில் போட்டால் அந்த பச்சை வாசம் வராதுன்னு சொல்லி ஆயிலில் டைரெக்டாக போடுறாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்காங்க. மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுலேயே சின்ன வெங்காயம், பூண்டு இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கோங்க. அம்மா நல்லா வறுக்கிறாங்க. நல்லா வதங்கணும்.
இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கினோடனே தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி ஆட் பண்ணுறாங்க. தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஆக்சுவலாக தேங்காய் வந்து சம்டைம்ஸ் அரைச்சி ஊற்றுவாங்க. பட் இன்றைக்கி எதுவும் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றலை. ஏன்னா இவங்க 2 பேர் தான் சாப்பிடுவாங்க, அதனால் கொஞ்சமாக தான் செய்கிறாங்க. இப்போது வெங்காயம் தக்காளி கலவாக சால்ட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நல்லா வதங்குறதுக்காக சால்ட் ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போது அதுலேயே புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 2 பேர்த்துக்கு அளவாக தான் செய்கிறாங்க. ஸோ நீங்கள் அளவை நோட் பண்ணிக்கோங்க. அதில் கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணுறாங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா புளித்தண்ணியை கொதிக்க வைக்கிறாங்க. நல்லா சுண்டி வரணும். அது வரைக்கும் நல்லா புளி தண்ணியை வேக வைங்க. இந்த மண் சட்டி வந்து கொஞ்சம் லேசாக இருக்குது, அதனால் நாங்கள் சிம்மில் வச்சு தான் பண்ணுறோம். ஏன்னா அடி பிடிச்சிரும். உங்கள் சட்டி கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். எங்களுது வந்து ரொம்ப லேசாக இருக்குது இந்த சட்டி. ஸோ நாங்கள் சிம்மில் வச்சு பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு நான் வந்து இன்றைக்கி தக்காளி சாதம் பண்ணிட்டேன். இவங்களுக்கு ஃபிஷ் இருக்கிறதுனால நான் எனக்கு தக்காளி சாதம் பண்ணிட்டேன். இவங்களுக்கு வந்து ஃபிஷ் ஃப்ரை, சிக்கன் இதெல்லாம் இருக்குது. ஸோ நான் எனக்கு தக்காளி சாதம் பண்ணிட்டேன். இப்போ நம்மளோட குழம்பு வந்து கொதி வந்துடுச்சு. பாருங்கள், நல்லாவே கொதிச்சிருச்சு. நீ அடுத்து ஃபிஷ் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பாறை மீனுன்னு சொல்லுவாங்க, கடல் பாறை மீனாமா. இந்த வெரைட்டி வந்து பாறைன்னு சொன்னாங்க. ஸோ எல்லா ஃபிஷ்ஷையும் எடுத்து ஆட் பண்ணியாச்சு. சீக்கிரமாக வெந்துரும்னு சொன்னாங்க. இப்போ எல்லா ஃபிஷ்ஷையும் ஆட் பண்ணிக்கோங்க. பார்த்து ஃபிஷ்ஷு போட்டதுக்கப்புறம் பார்த்து தான் மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப கிளறிட்டே இருந்தீங்கன்னா அதெல்லாம் உடஞ்சி உடஞ்சி போயிடும், பீசஸ் எல்லாம் உடஞ்சி போயிடும். ஸோ எப்போவுமே ஃபிஷ்ஷு எல்லாம் போடும்போது நீங்கள் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுங்கள். அதில் மாங்காய் துண்டு வந்து 2-3 துண்டு போட்டிருக்காங்க. சின்ன துண்டாக மாங்காய் துண்டு போட்டுட்டு இப்போ அதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்க. மாங்காய் போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி மாங்காய் ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுறாங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வேக வைக்கிறாங்க. இப்போ நல்லா நல்லா வேகணும்.
ஸோ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி தான் திருப்பணும்னு சொன்னாங்க. ரொம்ப போட்டு திருப்ப கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப திருப்புனா அதெல்லாம் உடஞ்சி கரைஞ்சிருமாமா குழம்புல. ஸோ லைட்டாக ஸ்மூத்தாக தான் இது பண்ணணும்னு சொன்னாங்க. இப்போது ஒரு வாழை இலையை போட்டு மூடி வச்சு வேக வைக்கிறாங்க. இப்போ பாருங்கள், ஃபிஷ் ஓரளவுக்கு நல்லாவே வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி தான் எப்போவுமே கிளறணுமாமா. ஸோ நீங்கள் இந்த பக்குவத்தை பார்த்துக்கோங்க. நான் வந்து சைட் பை சைடு கடாய் சிக்கன் பண்ணேன். பாப்பாவும் ஃபிஷ்ஷு சாப்பிட மாட்டா. இது வந்து எங்கள் மதர்-இன்லாக்கும் அவருக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும் மட்டும்தான் ஃபிஷ் குழம்பு. அதனால் கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கோம். பாப்பாவுக்கு ஃபிஷ் பிடிக்காது. அவளுக்கு சிக்கன், கடாய் சிக்கன் தான் பிடிக்கும். கடாய் சிக்கனும் சில்லி சிக்கனும் தான் பிடிக்கும். நான் கடாய் சிக்கன் ரெசிப்பியும் ஏற்கனவே. ஸோ நம்மளோட ஃபிஷ் கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லாவே ரெடி ஆகி வந்துருச்சு. இந்த சைடு நான் செஞ்ச சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. சில்லி சிக்கனும் லாஸ்ட்டாக போட்டு எடுத்தால் சில்லி சிக்கனும் ரெடி. சண்டே லஞ்சுக்கு இதுதான். என்னோடய தக்காளி சாதமும் ரெடி ஆயிடுச்சு. அதுதான் சண்டே லஞ்சுக்கு. நீங்களும் இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிளான ஃபிஷ் குழம்பு எல்லாருமே செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு செஞ்சுட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நாள் நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன் ஃபிஷ் குழம்பு எப்படி செய்யணும்னு. நானும் செஞ்சு பார்த்துட்டு அந்த ரெசிபியும் அப்லோட் பண்ணுறேன். எனக்கு என்னென்னா, நான் வெஜிடேரியன்னால அது க்ளீன் பண்ணுறது அதெல்லாம் கொஞ்சம் யோசிப்பேன். யாராவது பண்ணி கொடுக்கணும்னு நினைப்பேன். ஸோ பார்க்கலாம், நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். ஸோ வெஜிடேரியனாக இருக்கவங்க நிறைய பேர்த்துக்கு என்ன மாதிரி க்ளீன் பண்ணுறதுன்னா ஆகாது. வீட்டில் அவங்க எல்லோரும் சாப்பிடுவாங்க, அவங்களுக்காக சமைக்கணுமேன்னு சமைப்போம். இருந்தாலும் க்ளீன் பண்ணுறதெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். சரி விடுங்க, நம்ம நெக்ஸ்ட் டைம் பண்ணி பார்க்கலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இனி சர்வ் பண்ண வேண்டியது தான். அப்புறம் லாஸ்ட்டாக ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அவங்க லாஸ்ட்டாக தான் தாளித்து கொட்ட போகிறாங்க. இப்போது வெங்காயத்தை வந்து தேங்காய் எண்ணெயில் நல்லா வதக்கி அதை தாளித்து கொட்டியிருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணுறாங்க. நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் ரெண்டும் ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக கருவேப்பிலை தூவி இறக்கிடுறாங்க. இனி வந்து சைட் பை சைட் சில்லியும் போட்டு எடுத்துடலான்னு சில்லியும் போட்டு எடுத்தாச்சு. சிக்கன் போட்டு பொரிச்சு எடுக்கிறாங்க. சிக்கனும் போட்டு எடுத்துகிட்டு அடுத்து வந்து ஃபிஷ்ஷும் பொரிச்சு எடுத்தாச்சு. அவங்க ஆக்சுவலாக தேங்காய் எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறாங்க. இங்கே கேரளாங்கிறனால தேங்காய் எண்ணெய் கிடைக்குது நல்லா, அதனால் தேங்காய் எண்ணெயில் எடுக்கிறாங்க. ஸோ ஃபிஷ்ஷும் பெப்பர் போட்டிருக்காங்க ஃபிஷ்ஷில். அதை சொல்ல மறந்துட்டு அதையும் செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி லஞ்சுக்கு அவங்களுக்கு ரைஸு, ஃபிஷ் குழம்பு, fish fry, chicken fry, kadai chicken. இந்த அல்வா வந்து திருநெல்வேலி அல்வா, அப்புறம் தயிர், சால்ட்டு. நாங்கள் கேரளாவில் இருக்கோம். அல்வா வந்து ஆன்லைனில் கிடைக்கிது. ஸோ நாங்கள் வாங்கினோம்.
அதான் இன்றைக்கி லஞ்சுக்கு ஃபிஷ் குழம்பு.